ஓய்வூதியம் பெறும் அரசு ஊழியர்கள் கவனத்திற்கு. செப்டம்பர் 30 தான் கடைசி. தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள தகுதி வாய்ந்த ஊழியர்கள், முன்பு ஓய்வு பெற்றவர்கள் ஆகியோர் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைவதற்கு செப்டம்பர் 30 கடைசி நாளாகும். தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள தகுதி வாய்ந்த ஊழியர்கள், முன்பு ஓய்வு பெற்றவர்கள் ஆகியோர் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைவதற்கு செப்டம்பர் 30 கடைசி நாளாகும். இது குறித்து நிதி சேவைத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் இணைய விரும்பும் அனைத்து தகுதியுடைய ஊழியர்களும் கடைசி நேர சிரமங்களை தவிர்க்கும் வகையில் விரைவில் இணையுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த கடைசி நாளுக்கு பிறகு ஊழியர்கள் தேசிய ஓய்வூதிய திட்டத்திலிருந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற முடியாது. மேலும் ஏற்கனவே ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்துள்ள மத்திய அரசு ஊழியர்கள் சில குறிப்பிட்ட நிபந்தனைகளுடன் மீண்டும் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் இணைவதற்கு ஒரு முறை அனுமதிக்கப்படுவார்கள் என்று நிதி சேவைத்துறை தெரிவித்துள்ளது. குறைந்தது ஓய்வு பெறுவதற்கு ஓராண்டுக்கு முன்பாகவோ அல்லது தன் விருப்ப ஓய்வு பெறுவதற்கு 3 மாதங்களுக்கு முன்பாகவோ, இதில் எது முதலில் நிகழ்கிறதோ அப்போது மாற வேண்டும். பணியிலிருந்து நீக்கப்படுதல் அல்லது அபராதமாக கட்டாய ஓய்வளித்தல் அல்லது ஒழுங்குமுறை நடவடிக்கைகள் நடைபெறுதல் ஆகிய நிகழ்வுகளில் ஓய்வூதிய திட்டத்தை மாற்றிக்கொள்வதற்கான வசதி அனுமதிக்கப்பட மாட்டாது. குறிப்பிட்ட நாளுக்குள் ஓய்வூதிய திட்டத்தை மாற்றிக்கொள்ள விரும்பாதவர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் தொடர்வார்கள். தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கும் ஊழியர்கள் 2025 செப்டம்பர் 30க்கு பிறகு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்ந்தெடுக்க முடியாது. அடுத்ததாக பழைய செய்தி தான். அரசு ஊழியர்கள் எதிர்பாராத விதமாக விபத்தில் உயிரிழந்தாலோ, விபத்தால் நிரந்தர ஊனமடைந்தாலோ தனிநபர் விபத்து காப்பீடு தொகையாக 1 கோடி ரூபாய் நிதி வழங்கப்படும் அப்படின்னு அரசு ஏற்கனவே அறிவிச்சிருந்தது குறிப்பிடத்தக்கது.